Welcome to TCT Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கார்டன் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க கார்டன் டூர் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து டேட்ஸ் செடியை பார்த்துடலாம். ஆக்சுவலி இங்கே இருக்கிற டேட்ஸ் செடியில் வந்து இன்னும் சீசன் வரல, அதனால் வந்து காய் காய்க்கல. அதுதான் வந்து ஆம்லா செடி. தமிழில் வந்து காட்டு நெல்லின்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் வந்து சீசன் வருது, அதனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய் காய்த்து விட்டுருக்கு. இன்னும் 1 மந்தில் எல்லாமே பழுத்துரும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பறித்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அத்திப்பழம் சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலி நாட்டு அத்தி கிடையாது, இது வந்து ஹைப்ரிட் அத்திப்பழம் தான். இதில் வந்து கொஞ்சம் கூட இலையே இல்லை, அது எல்லாமே உதிர்ந்து போயிடும். ஆனால் காய் மட்டும் இதில் வந்து நல்லா காய்க்கும். ஆக்சுவலி இதுதான் அந்த அத்திப்பழம். ஆக்சுவலி இதில் வந்து நாட்டு அத்தியில் தான் பூச்சி இருக்கும், இதில் வந்து பூச்சி இருக்காது. எல்லாருக்குமே தெரிஞ்ச கொய்யாப்பழம் தான் இது. என்னதான் சின்ன செடியாக இருந்தாலுமே நிறைய இது வரைக்கும் காய்ச்சிருக்கு. ஆக்சுவலி இது காயாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து மஸ்க்மிலான்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து கிர்னி பழம். வாங்க இதையுமே வந்து பறிச்சிடலாம். ஆக்சுவலி இது வந்து காயாக இருக்குது, அங்கே வந்து நல்லா பழுத்து இருக்குது. அங்கே பழுத்து இருக்கிறத பறிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா வந்து பிரியாணி இலை. இது வந்து நல்லா வந்து வெயிலில் காய வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா நொச்சி செடின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃப்ரூட். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த சீசனெல்லாம் முடிஞ்சு போச்சு. நிறைய வாட்டர் ஆப்பிள் காய்ச்சிருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வாங்க உள்ளே ஏதோ 2-3 தான் காய்ச்சிருக்கு இப்போதைக்கு. ஆனால் சீசன் டைமில் இந்த இலைங்களே தெரியல, ஃபுல்லாக வந்து காய் தான் காய்ச்சிட்டு இருந்துச்சு.
நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ப்ளூமிங்கில் இருந்துச்சு. இந்த டைம் நல்லாவே வந்து ஃப்ரூட்லாம் விட்டுருக்கு.
ஆனால் போன தடவை சீசன் அப்போ இருந்துச்சு.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதையும் இன்னைக்கு பறித்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். இந்த செடி வந்து சுண்டக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து வத்தல்லாம் போடுவாங்க, புளிக்குழம்புக்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நல்லா இந்த காயை வந்து ட்ரை பண்ணிட்டு.
இப்போ நம்ம என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோன்னா, இதுதான் கிர்னி பழம். கிர்னி பழம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நிறைய ஸ்டார் ஃப்ரூட்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா குட்டி வாட்டர் ஆப்பிள், அதுக்கப்புறமா வந்து லெமன், அதுக்கப்புறமா வந்து அத்திப்பழம்.